அனைவருக்கும் வணக்கம். இது அக்கரை கொடிவேரி டேம். இது அணை. இது பெரிய அணையை தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து இந்த டேம்லேருந்து அணையிலேருந்து தண்ணி எடுத்துன்னு போயிட்டு பூஜை பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இந்த மோளம் அடிச்சுட்டு நிறைய பேர் ஊர் மக்கள் நிறைய வந்திருக்காங்க. பாருங்கள், எல்லாம் அந்த குடத்துல தண்ணி மொண்டு போய் வச்சுட்டு அதுக்கப்புறமா பூவெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் மோளம் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு பூஜையெல்லாம் செய்கிறாங்க. பூஜையெல்லாம் செய்து அந்த துணியெல்லாம் கட்டி எடுத்துகிட்டு போகிறதா சொல்கிறாங்க. ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா அங்கே ஜனம் வந்து எக்கச்சக்கமாக வராங்க பாருங்கள். ஜனம் நிறைய வராங்க, நிறைய குளிக்கிறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப ஒரு அருமையாக இருக்குது. இப்போ வந்து நான் அந்த வீடியோ நான் போயிட்டு எடுக்கலைங்க. எங்கள் ஃப்ரெண்டு எங்கள் மச்சான் வந்து கார்த்திக் சென்னையில் இருக்கான். அவன் தான் அந்த வீடியோ எடுத்து அனுப்பிச்சி விட்டாங்க. அதான் அந்த வீடியோ போகிற பாருங்கள். அந்த ஃபால்ஸ் தண்ணி வந்து நிறைய ஊற்றிக்கிட்டே இருக்குது. நிறைய பேர் குளிக்கிறாங்க. கம்மியாக இல்லைங்க, எக்கச்சக்கமான பேர் வராங்க. சுற்றுலா பயணிகள் போல் வந்து ரொம்ப சூப்பரான ஒரு இடம்னு சொல்கிறாங்க. நான் போய் நேரில் இன்னும் இது வரைக்கும் பார்க்கல. பாருங்கள், தண்ணி எவ்வளோ சூப்பராக ஓடுது பாருங்கள். தண்ணி சூப்பராக அருவியிலேருந்து சூப்பராக அருவியாக சூப்பராக போயிட்டுருக்கு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். ஓகேங்களா? இப்போ பார்க்கக்கூடிய இடம் நிறைய இருக்கும் போல இருக்குது. நம்ம அந்த பக்கம் போனதில்லை. அக்கரை கொடிவேரி அணை அப்படின்னு சொல்கிறாங்க. டேம் பெரிய டேம்னு சொல்கிறாங்க. அங்கே ஜனம் வந்து நிறைய குளிச்சிருக்காங்க. குளிக்கக்கூடிய இடம் நிறைய இருக்குது. போட் இருக்குது. சுற்றி பார்க்கக்கூடிய இடங்கள் நிறைய இருக்குது. ஓகேங்களா? போட்டில் போய் சுற்றி பார்க்குற மாதிரியும் சுற்றி பார்க்குற சுற்றுலா நிறைய அந்த பக்கம் போனீங்கன்னா குடும்பத்தோடு போய் பார்க்கலாம், என்ஜாய் பண்ணலாம். அப்படி ஒரு சூப்பரான இடம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்குது. எனக்கே இந்த வீடியோ பார்த்தோன்னா போகணும் பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் டைம் தான் கிடைக்கல. கண்டிப்பாக எனக்கு ஒரு டைம் கிடைச்சா கண்டிப்பாக நான் கூட அங்கே போயிட்டு வருவேன். ஆனால் பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது.
கொடிவேரி அணை.
ஜனத்தொகை நிறைய வந்து குளிக்கிறாங்க, நிறைய சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. போட்டு இன்னும் பார்க்கக்கூடிய இடங்களும் நிறைய இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போதைக்கு ஒரு சிம்பிளான வீடியோ தான் இது. இன்னும் அந்த சரௌண்டிங்கில் இன்னும் சுற்றி பார்க்கக்கூடிய இடங்கள் நிறையவே இருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? எங்கள் ஃப்ரெண்ட் அங்கே போயிருந்தான். அதனால் ஃப்ரெண்டோடைய மச்சான் கார்த்திக் போயிருந்தாங்க. அந்த வீடியோ எடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. அதுதான் போகிறோம். ஓகே காய்ஸ், எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே எந்த ஊர் வந்து கண்டுபிடிச்சிருக்கீங்க அதையும் சொல்லுங்கள். இந்த ஊருக்கு பார்க்குறீங்க நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகேங்களா? இது பிரிட்ஜு மேலேருந்து எடுத்தது, ரொம்ப தூரத்துலேருந்து எடுத்தது. தண்ணி எவ்வளோ சூப்பராக தெரியுது பாருங்கள். போட்டு வரவங்க குளிக்கிறது, போயிட்டு குளிக்கிறது பார்க்குறதுக்கே ரொம்ப ஒரு அருமையாக இருக்குது. ஓகேங்களா? வீடியோ பிடிச்சா லைக் ஷேர்லாம் பண்ணுங்கள். பாருங்கள், அந்த இடம்லாம் எந்தெந்த இடம் இருக்குன்னு எல்லாம் அந்த ஃபோட்டோவில் கூட மென்ஷன் பண்ணியிருக்கேன். அப்படியே பார்த்து தெரிஞ்சுங்க. ஓகே காய்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோவில் பாருங்கள். நண்பர்களும் யாராவது ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. ஓகேங்களா? பெல்லை கைன் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற வீடியோ ஒன்றே நோட்டீஸ் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஓகே காய்ஸ், எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா?
சூப்பராக இருக்குங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க. குளிக்கலாம், சூப்பராக சுற்றி சுற்றி பார்க்கலாம். அருமையான ஒரு இடங்கள். எவ்வளோ இடம் இருக்குது பார்த்தீங்கன்னா, சுற்றி பார்க்கக்கூடிய இடமே நிறைய இருக்குங்க. ஓகே காய்ஸ், இப்போ டைம் முடிஞ்சால் இந்த இடத்துக்குலாம் நீங்களாம் போய் குடும்பத்தோடு போய் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும். குடும்பத்தோடு போனால் அருமையாக சூப்பராக பார்க்கலாம். ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல சந்திக்க. நன்றி. அனைவருக்கும் வணக்கம்.